இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரு பகவான அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரங்க மற்றவங்க மீது அதிகமாக அன்பும் அக்கறையும் இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய குடும்பம் மற்றும் அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்களை அன்பாக பார்த்து கொள்ள வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மேலுமே இரண்டு மீன்கள் இருப்பதை போன்ற அடையாளத்தை கொண்ட இந்த மீன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட மீன ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, இவங்களுடைய கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்குது, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நட்சத்திர பலன் எப்படி அமைஞ்சிருக்குது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கருங்காலி மாலையை பற்றி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை பயன்படுத்திட்டு வராங்க. கருங்காலி மாலையை கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் ஜப மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கையில் பிரேஸ்லெட்டாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் கருங்காலி குச்சியை வீட்டில் வைத்து வணங்கிட்டு வராங்க. செல்வத்தை ஈர்த்து தீய சக்திகளை வெளியேற்றக்கூடிய பலவிதமான நன்மைகளை தரக்கூடியது இந்த கருங்காலிய மாலையாகுங்க. உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும், கருங்காலி மாலை பிரேஸ்லெட் எது வேணும்னாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் சின்னத்தை கொண்ட இந்த ராசியை நீர் ராசி அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான அதிபதியாக கொண்ட இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் செயல்படக்கூடியவங்க. மற்றவங்களுக்கு உதவுவதிலையும் தொண்டு செய்வதிலையும் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. இவர்களுடைய ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாக இருக்குங்க. எதுலேயுமே தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கக்கூடியவங்க. சமூக பணியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு செய்வாங்க. எதுலேயுமே புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கல்வி, அரசியல், நிர்வாக மேலாண்மை, சமூக சேவைகளில் மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு வருவாங்க. இவர்களுடைய படிப்பு மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உணவுத்துறை, மருத்துவம், வியாபாரம் போன்ற துறைகளில் ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டுட்டு வரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாங்க. மீன ராசிக்காரங்க குடும்பத்திற்கும் வாழ்க்கை துணைக்கும் அதிக அன்பை தரக்கூடியவங்க. வருகின்ற நாட்களில் இந்த ராசிக்காரங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடதி, ரேவதி போன்ற 3 நட்சத்திரத்தை கொண்டவங்க இந்த மீன ராசிக்காரங்க. இவங்களுடைய கிரக நிலைன்னு பார்த்தோம்னா பஞ்சம பூர்ண புண்ணிய ஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, கலத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டம ஸ்தானத்தில் சூரியன், புதன், பாக்கிய ஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான நற்பலன் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களில் இவங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அது சாதகமான பலனை கொடுக்கும். முதலீடுகளில் அவசர முடிவை எடுப்பதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மனதில் தைரியம் உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. வீண் வாக்குவாதங்களால் பகைகள் வளர்ந்து கொண்டே போகலாம். எனவே இந்த நேரத்தில் கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லது. மேலுமே தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க இவங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலமாக தங்களுடைய வியாபாரத்தை லாபகரமாக செயல்படக்கூடிய யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தேவையான பண உதவி கிடைக்கக்கூடிய நேரமாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அதிக உழைப்பையும் அதற்கேற்ற பலனும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்பார்ப்புகள் அனைத்துமே குறைந்து நன்மைகள் தரக்கூடிய காலகட்டமாகும். குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. நிறைய விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றி கவனங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கக்கூடிய நேரமாகவும் இருக்குதுங்க. அக்கம் பக்கத்தினரும் மற்றும் உறவினர்கள் நண்பர்களிடத்தில் வீண் விவாதங்களை இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்துக்காக முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பெண்களுக்கு அதாவது மீனராசியில் பிறந்த பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. அவசர முடிவுகளை இந்த ராசிக்கார பெண்கள் இந்த நேரத்தில் எடுப்பதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மீனராசி பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர பலன் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேணுங்க. ராசிநாதன் குரு வக்ரம் அடைந்திருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய செயலில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படலாங்க. எனவே நீங்கள் இந்த நேரத்தில் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் தாங்க இருக்கும். இதற்கு முன்னாடி இருந்த இயல்பு நிலையானது இப்போது இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பிரச்சனை தலை காட்டக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. வியாபாரத்தில் உங்களுடைய திட்டங்கள் இழுபறியாக இருக்குங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. மேலுமே விஐபிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பெற்றோர் அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நல்ல நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களோடு தோள் கொடுப்பாங்க. இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கடன் தொல்லை, வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே மாறக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படுங்க. நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் அக்கறை அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும், கணவன் மனைவி இரண்டு பேரும் இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதால் சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் இருக்குங்க.
மீனராசி உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான நட்சத்திரம் பலன் அமையப்போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரிங்க, அதை திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லது. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் செலவுகளை அதிகரிக்க செய்வாங்க. எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரமாகும். கையில் பணம் வருவதற்கு முன்னாடியே அதற்குண்டான செலவானது உங்களுக்கு காத்து கொண்டு இருக்குங்க. அனைத்திலுமே, அதாவது எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை பூமி, தங்கத்தின் மீது நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. வசிக்கும் வீட்டை உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி நீங்கள் புதுசாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. வியாபாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய நேரமாகுங்க. நீங்கள் முதலீடு செஞ்சிருந்தாலும் அதற்கு ஏற்ற லாபம் கிடைக்காமல் போகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. எனவே இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது, விட்டு கொடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திடீரென வாகனம் பழுதாகி செலவை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். ஏதேனும் ஒரு வகையில் கையில் இருக்கக்கூடிய பணம் பார்த்திங்கன்னா கரைஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாங்க. அரசியல்வாதிகளுக்கு நிதானமாக இந்த நேரத்தில் செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்தாலும் சரிங்க, கொஞ்சம் நிதானமாக நீங்கள் எடுக்க வேணும். யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தாமல் இருக்குங்க. அதே நேரத்தில் சப்தமாதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதனால பிரச்சனைகள் வந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியுங்க. அஷ்டக காரகன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்கள் மீது அதிகமாக அன்பு செலுத்துவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை உங்களால் சமாளிக்க முடியும். மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா யோகமான நாட்களாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமான புதன் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் மறைந்த புதன் நிறைந்த செல்வங்கள் தருவார் என்பதற்படி வருமானத்தில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகுங்க. நீங்கள் எந்த நேரத்தில் எந்த முயற்சி செஞ்சாலுமே அந்த முயற்சி வெற்றியில் தாங்க போய் முடியும். வரவேண்டிய பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய நேரமாகும். பொருளாதார நிலையானது உயரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். புதுசாக இடம், வீடு வாங்கும்போது நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த முயற்சியானது இந்த நேரத்தில் நிறைவேறக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சுயதொழில் செய்பவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரமாகும். நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேணுங்க. உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய நேரமாகும். ஆதித்ய யோகம் உண்டாவதால் நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையானது மாறுங்க. கையில் பணம் புரளக்கூடிய நேரமாகும். செல்வாக்கு உயரும். பணியாளர்கள் நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறக்கூடிய நேரமாகுங்க.
ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்க செய்வார். நோய் நொடி எதிர்ப்புகள் இதிலிருந்த நிலைகள் அனைத்துமே மாறக்கூடிய நேரமாகுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் பெரியவர்களுடைய ஆதரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. கலைஞர்களுக்கு யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தையும் சாய்பாபாவையும் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.